இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
நம்முடைய பழைய இலக்கியங்களை படித்து படித்து பார்த்தால் வாழ்க்கையை எவ்வளவு எளிதாக கொண்டு போகக்கூடிய கருத்துக்கள் அவற்றில் இருக்கின்றன அப்படின்னு நம்ம நினச்சி மகிழ முடியும். பல சமயங்களில் நமக்கு இருக்கக்கூடிய வேகத்தில் அதை நம்ம பார்க்கறது இல்லை. திரிகடுகம் அப்படின்ற ஒரு இலக்கிய நூல், இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கவே வாய்ப்பில்லை. சில சமயங்களிலே பள்ளி தமிழ் பாடங்களிலே இந்த திரிகடுகம் என்கிற நூலில் இருந்து பாடல்கள் வந்திருக்கலாம். அதில் ஒரு பாடல் எவ்வளவு நல்ல ஒரு கருத்தை சொல்லுகிறது பாருங்கள். புத்தர் ஒரு உதாரணம் சொன்னார். அந்த உதாரணம் அதிர்ச்சி தரத்தக்க உதாரணமாக இருந்தது. இரும்பை யாராவது எளிதாக உடைத்து விட முடியுமா? முடியாது. இரும்பை உருக்குவார்கள். ஒரு குறிப்பிட்ட வெப்ப நிலைக்கு மேல் அதை சூடாக்கி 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 கொண்டு போனால் அந்த இரும்பு செம்மையாக மாறி இளகி உருகுமே தவிர அப்படி உடைக்கிறதுன்றது யாராலும் முடியாது. ஆனால் இரும்பை ஒரு நிலையிலே உடைக்கலாம். எப்படி உடைக்கலாம்? அந்த இரும்பு துரு பிடித்தால் உடைக்கலாம். அப்போ புத்தர் என்ன சொல்லுகிறார்? எவற்றாலும் உடைக்க முடியாத இரும்பை அந்த இரும்பிலேயே தோன்றும் துரு உடைத்து விடுகிறது. என்ன பொருள் தெரிகிறதா? வேறு யாராலும் வெல்ல முடியாதவனாக நான் இருக்கலாம், ஆனால் எனக்குள்ளே பலவீனங்கள் இருந்தால் அந்த பலவீனங்கள் துரு பிடித்த இரும்பாக என்னுடைய குணத்தை ஆக்கி என்னுடைய குணங்களை உடைத்து விடுகின்றன. அப்ப எனக்குள்ளே இருந்தே என்னுடைய பலவீனம் வெளிப்படுகிற போது வாழ்க்கை சிக்கலாகி விடுகிறது. இதை அந்த திரிகடுகம்ன்ற நூல் ரொம்ப அழகாக பேசுகிறது. ஒரு உதாரணம் சொல்கிறது பாருங்களேன். பயம் மனிதனுக்கு இருக்கக்கூடாது. அச்சம் அலைகடலின் தோன்றலும், இது முதல் வரி. கடல்ல அலை அடிக்கிற மாதிரி பயம் பொங்கி பொங்கி ஒரு மனுஷன் உடம்புல ஒரு மனசுல வந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது, விட்டகலை இல்லாத வேட்கையும். வேட்கைனாலே பேராசை. விட்டு அகலை இல்லாத வேட்கையும் அப்படின்னா என்னன்னா மறக்கவே முடியாத ஒரு வெறித்தனமா எது மேலேயாவது இருக்கக்கூடிய ஆசை. அப்புறம் மெய்நிலை காணா வெகுளி, அடக்க முடியாத கோபம். மூன்றை சொல்லுகிறது திரிகடுகம். திரிகடுகம் என்றாலே மூன்று கருத்துக்களை சொல்லக்கூடிய இலக்கியம். ஒன்று, கடல் அலை போல பொங்கி வரக்கூடிய அச்சம், அல்லது அடக்க முடியாமல் வெறித்தனமாக இருக்கக்கூடிய ஆசை, பேராசை, அல்லது உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத கோபம். இந்த மூன்றும் உன்னை என்ன செய்யும் தெரியுமா அப்படின்னு கேட்கிறது திரிகடுகம். சொல்லிட்டு சொல்லுகிறது, அசைவ உணவு பிரியவர்களுக்கு தெரியும், நெய்யில் வெந்த கறி சுவையாக இருக்கும். அந்த நெய் எதில் எடுக்கிறார்கள்? வெண்ணெயிலிருந்து எடுக்கிறார்கள். வெண்ணெய் மோர்லேருந்து வருகிறது, மோர் தயிரிலிருந்து வருகிறது, தயிர் பாலிலிருந்து வருகிறது. அந்த பாலை தரக்கூடிய பசுவோ அல்லது ஆடோ தன்னுடைய உடம்பிலே இருந்து வந்த நெய்யில் தானே பொரிவதைப் போல தன்னிடமிருந்து வந்த அச்சத்தாலும் வெகுளியாலும் வேட்கையாலும் மனிதன் விழுகிறான் என்று திரிகடுகம் என்கிற நூல் பேசுகிறது. என்னிடத்திலே குறையில்லாமல் நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று ஒவ்வொருவரும் நினைப்பதே அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.